எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் இரண்டு. தகவல்களை சேகரித்தல் மற்றும் விளக்கப்படத்தில் குறித்தல். இந்த செயல்பாட்டில் மூன்று நிலை மாணவர்களும் ஈடுபடுவாங்க. கரும்பலகையின் அருகில் இரண்டு வட்டங்கள் வரைந்து வகுப்பறையில் எளிதில் கிடைக்கும் பொருள்களான பேனா, பென்சில், அழிப்பான், வண்ண பென்சில்கள் போன்றவற்றை இரண்டு வட்டங்களிலும் சம எண்ணிக்கையில வைக்க செய்யணும். முதலில் அரும்பு மற்றும் மொட்டு நிலை மாணவர்கள் தங்களுக்கான வட்டத்தில் உள்ள பொருள்களை வகைப்படுத்தி வைக்கணும். பின்னர் மலர்நிலை மாணவர்கள் வகைப்படுத்தப்பட்ட பொருள்களின் பெயர்களையும் அவற்றின் எண்ணிக்கையையும் விளக்கப்படத்துல பதிவு செய்யணும். எப்படின்னா ஒரு பொருளுக்கு ஒரு ஸ்மைலி வீதம் வரையணும். இவ்வாறு குழுவினர் தயாரித்த விளக்கப்படத்தை பயன்படுத்தி அதிக எண்ணிக்கையில் உள்ள பொருள் எது, குறைவான எண்ணிக்கையில் உள்ள பொருள் எது, எத்தனை அழிப்பான்கள் உள்ளன போன்ற வினாக்களை கேட்டு பதிலளிக்க செய்யணும். தகவல்களை சேகரித்தல், விவரங்களை சேகரித்தல் ஆகிய இரண்டும் ஒன்றையே குறிக்கும் என்றும், தரவு என்பது சேகரித்த தகவல்களை வகைப்படுத்தி முறைப்படுத்திய பின் கிடைப்பதே என்பதும் குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.